திருப்பூர் மாவட்டத்துக்கு நேஷனல் நம்பர் முன்னூத்தி முப்பத்தி எட்டு சிபிஐ தமிழ்நாடு. மகளிர் குழு அணி தலைவி, நற்பணி மன்ற தலைவி, முன்னாள் முதல்வர் பொண்ணுங்க, பழைய எம்எல்ஏ முத்துக்குமாரசாமி என்னோட தாத்தா, அப்பா நன்னில ஒன்றிய பிரசிடண்ட்டுங்க. ஆனா தொடர்ந்து கொடுமை நடந்துகிட்டு இருக்குது. பணம் அஞ்சு லட்ச ரூபா மோசடி, இருபது பவுன் மோசடி, இடமும் பிரச்சனை இல்லை.
யார் பண்ணாங்க?
பல்லடம் ஸ்டேஷன் சுகந்தி, மகேஷ் அட்வொகேட், ஈஸ்வரன் மூர்த்தி, மேஸ்டேட், இவங்க நாலு பேருமே ஃபோர்ஜரி. அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எஃப்ஐஆர் நம்பர் முந்நூற்றி ஆறு, நூற்றி எண்பத்தி நாலு ஒரு எஃப்ஐஆர் நம்பர், ரெண்டு எஃப்ஐஆர் நம்பர் கொடுத்துருக்கேங்க. நாலு நட ரிமாண்ட் ஆயிருக்கேன். மக்களுக்காக ஊக்கத்தொகை, உதவித்தொகை, நலவாரிய திட்டம், வட்டி இல்லாத லோன் முறை, மரம் நடுதல், செடி நடுதல், தூர்வாருதல், கோயில் கட்டுதல், வேலை வாய்ப்பு, குவாரிக்கு கம்மி அளிப்படுறது, கிராமப்புறங்களில் பஸ் வசதி உண்டு பண்ணி கொடுக்கறது, அரசு ஊழியருக்கு ஓய்வு ஊதியம், நீட்டு தேர்வை ரத்து செய், குடியிருப்பு வாரியம், குடிசை மாற்று வாரியம், அடுக்குமாடி கட்டணம், ஈனச்சடங்கு, கல்யாண தொகை, கட்டுமான தொழில் எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். ஆனா வட்டாட்சி, நகராட்சி, மாநகராட்சி எவனும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மக்களால் நான், மக்களுக்காகவே நான், என் நாடு, என் மக்கள், என் சமுதாயம், ஒரு குரல் புரட்சி வாய்மையே வெல்லும். ஆனா இவன் தொடர்ந்து ஃபோர்ஜரி பண்ணிக்கிட்டே இருக்கான். பாட்டாளி கட்சியில எடுக்கிறது இல்ல, ஐஎன்டிசில எடுக்கிறது இல்ல, திமுகவில் எடுக்கிறது இல்ல, அண்ணா திமுகவில் எடுக்கல. அப்புறம் ஆணி புடுங்கிறதுக்கான விவசாய சங்கம், ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் எல்லாத்துக்கும் பொதுவு. நான் கலெக்டர் ஆஃபீஸில் Mathivanan collector, Govindaraj collector, Jayanthi Palaniswami, Anand collector, Christuraja யாருமே பெடிஷன் நடவடிக்கை எடுக்கல. ஆனா மோசடி பண்ணிட்டு வீட்டுல சாணி பவுடர் கலக்கிறது, பூச்சி பவுடர் கலக்கிறது, ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டா கட் பண்ணி விடுறது, பீஸ்கரை புடுங்கி விடுறது, வேலை வாய்ப்பை கெடுத்து விடுறது, இதே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. பெண்ணுக்கு ஊக்கத்தொகை, குடியிருப்பு வாரியம், வேலை வாய்ப்பு, இது மூணு வேணும். ஆனா இது மூணுமே அரசாங்கம் கொடுக்கல. அதுதான் பிரச்சனை இப்போ. ஆனா வீடு காலி பண்ணுங்கிறான். அந்த பல்லடம் ஸ்டேஷன் சுகந்தியோட தம்பி தான் இங்க போய் ஆட்டம் போட்டுட்டு இருக்கான் பாருங்க. அவன் ரொம்ப போட்டு படுத்திட்டு இருக்கானு. நான் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது. ஆனா நான் செருப்புல அடிக்காத அவனை விடவே மாட்டேன். போனேன்.
தள்ளாதீங்கண்ணா, தள்ளாதீங்க.
நோகாம நோக்க முடியும்.